வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
இந்தியா பாகிஸ்தான் எல்லை கட்டுப்பாட்டு கோடு நெடுகிலும் ஊடுருவ தயாராக சுமார் நூற்றி இருபது பயங்கரவாதிகள் திட்டமிட்டுள்ளதாக இந்திய எல்லை பாதுகாப்பு படை அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. காஷ்மீர் எல்லையின் B S F inspector general Ashok Yadav வெளியிட்டுள்ள தகவலின்படி, எல்லை கட்டுப்பாட்டு கோடு நெடுகிலும் உள்ள அறுபத்தி ஒன்பது லான்ச் பேட்ஸ்களில் சுமார் நூற்றி இருபது பயங்கரவாதிகள் ஊடுருவியல் முயற்சியில் ஈடுபட தயாராக உள்ளதாக கூறியுள்ளார். பாகிஸ்தான் தரப்பிலிருந்து ஏதேனும் தாக்குதல் செய்யப்பட்டால் ஆபரேஷன் சிந்தூர் திட்டத்தின் அடுத்த கட்டம் தயக்கமின்றி செயல்படுத்தப்படும் என்று பி எஸ் எஃப் கடுமையாக எச்சரித்துள்ளது. கடந்த மே மாதம் இந்திய ராணுவத்தின் பதிலடி தாக்குதல்களுக்கு பிறகு பாகிஸ்தான் சில லான்ச் பேட்களை தங்கள் எல்லைக்குள் மாற்றியிருந்தாலும் அவை தொடர்ந்து தீவிர கண்காணிப்பில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு காஷ்மீர் எல்லைப் பகுதியில் ஊடுருவல் முயற்சிகளின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்துள்ளதாகவும் இதுவரை நான்கு முயற்சிகளில் பதிமூன்று ஊடுருவல்காரர்கள் மட்டுமே ஈடுபட முயன்றதாகவும் பி எஸ் எஃப் தெரிவித்துள்ளது. மேலும் பாதுகாப்பு படையினர் தீவிரவாத மையங்களை செயல்படும் நிறுவனங்கள் மீதும் தங்கள் கவனத்தை தீவிரப்படுத்தியுள்ளதாக அசோக் யாதவ் குறிப்பிட்டார்.